வணக்கம். தாம்பத்திய பொருத்தம் நட்சத்திரத்திற்கு ஏற்ப எல்லார் வீட்லேயும் திருமண பேச்சு எடுக்கும் பொழுது பொருத்தம் பார்த்து தாங்க திருமணம் செய்கிறாங்க. தாம்பத்திய பொருத்தம், அதாவது யோனி பொருத்தத்தை பற்றி பார்க்கலாம். உங்கள் நட்சத்திரப்படி தாம்பத்திய பொருத்தம் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு சதயம் நட்சத்திரத்திற்கும் யோனி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்குங்க. யோனி அப்படின்னா மிருகத்தை குறிக்கிறது தாங்க. அஸ்வதி நட்சத்திரத்திற்கும் சதயம் நட்சத்திரத்திற்கும் இருக்கும் மிருகம் குதிரை. இந்த ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க தாம்பத்திய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்குங்க. உங்களுக்கு ஏற்ப துணையை தாம்பத்திய பொருத்தம் பார்த்து திருமணம் செஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக நீங்கள் வாழ்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.